ஆ ஆ ஆ பேசிட்டே வா, பேசிட்டே வா. இப்போ பார்க்குறீங்க வண்டி வந்து
இங்கே பாருங்க, இங்கே டோல்கேட் தாண்டி வந்து நிற்கிறோம். ஏன்னா டோல்கேட்டுக்கு உள்ளே வந்து விட மாட்டேன்ட்டாங்க. பாதி வண்டி உள்ளே போயிடுச்சு. இப்போ அதிகமாக, அதாவது பதினொன்றரை மணி மேலே வர்ற வண்டிகள் வந்து ஆ ஆ அந்த வண்டியை வந்து லாக் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து ரிட்டன் திருப்பி விட்டுருக்காங்க. பயங்கர டிராஃபிக் ஆகிருக்கு. என்னன்னு பார்க்கலாம்.
உள்ள போ, உள்ள போ.
உள்ள போயிடவா?
இன்னும் பதினஞ்சு பர்சன்ட் கூட இன்னும் வரல கார் வண்டியை.
அண்ணே தள்ளிக்க.
இன்னும் ஏகப்பட்ட இது இருக்கு. இந்த இடத்துல இந்த பஸ்ஸில் எதுக்கு நிப்பாட்டினாங்கன்னா இப்படி எல்லாமே ஜாம் ஆச்சு கொஞ்ச நேரம், அதனால தள்ளி விட்டுக்கிட்டு இருக்கோம். அது எது ஃபங்க்ஷன் பிளேஸ் பக்கத்துல இருக்க பார்க்கிங் அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன் பிளேஸுக்கு ஏத்தாப்புல பார்க்கிங்.
சரி, கிளியர் பண்ணி விடுங்க சார்.
நான் சொல்றதை கேளுங்க.
கால் பிடிக்குது, கிளியர் பண்ணி விடுங்க சார்.
இல்லைங்க, நாங்க எங்க நிலைமை நீங்க பாருங்க.
புரிஞ்சது, எங்களால முடிஞ்சது
நாங்க காலையில நாலு மணில இருந்து செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்கோம்.
சார்.
நீங்க சோறு திங்கிறீங்களா அதை திங்கிறீங்களா எல்லாம் கேக்குறீங்க.
உங்களால சரி, எங்களால முடிஞ்சது பண்ணுங்க சார்.
இருங்க, அப்பெல்லாம் பேசலாமா?
நாங்க அப்படிதான், அப்படி இல்லை, நாங்களே
இருங்க, நீங்க என்ன பேசுனீங்க?
அவரு சாப்பிடலாம் சொன்னாரு.
நாங்க சாப்பிடணும்.
சாப்பிட சொன்னாங்க சார்.
குழந்தைங்க எல்லாம் இருக்கு சார், நாங்க சாப்பிடணும்.
சாப்பிடலன்னாரு சாப்பிடலன்னு சொன்னாங்க.
குழந்தைங்க சாப்பிடல சார். உங்க தப்பா சொ-
நீங்க
இங்க பாருங்க, சாப்பாடு எல்லாமே உள்ள அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்காங்க.
இவனு சொல்லல.
நீங்களா இடையில பண்ணிக்கிட்டா நாங்க எதுக்கு பொறுப்பாக முடியுமா? எங்களுக்கு உத்தரவு என்னன்னா, எங்களுக்கு உத்தரவு என்ன, அங்க அனுப்பிவிட சொல்லியிருக்காங்க
ஐயா, நாங்க ரெண்டு வண்டியில வந்தோம் ஐயா.
ஃபேமிலி சார், உள்ள ஃபேமிலி சார்.
சார். எங்களுக்கு பார்க்கிங் பிளேஸ்ல தான் அலோவ் பண்ண சொல்லியிருக்காங்க.
சரி, ஓகே, நீங்க என்ன பண்ண வா- வா-
இருங்க, நாங்க கொஞ்சம் கொஞ்சமா விட்டுக்கிட்டு இருக்கோம், கிளியர்
சரி, ஓகே.
அவரு சாப்பிடலாம்னு சொன்னாரு ஐயா.
பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கோம்.
முன்னாடி வண்டியில சாப்பாடு போயிடுச்சு. ரெண்டு வண்டியா வந்தோம் நாங்க. இப்போ ஒரு வண்டி உள்ள போயிடுச்சு, ஒரு வண்டி நிறுத்திட்டீங்க. இப்படி போயிட்டு you turn பண்ண சொன்னீங்க, ஆனா நிறுத்திட்டீங்க ஐயா.
நீங்க நினைக்கிற மாதிரி ஃபுட்டு உள்ள
நீங்க ஒரு வண்டி ஆனா உள்ள விட்டீங்க.
இல்ல தம்பி, அங்க இடம் இங்க இடம் இருந்துச்சு, விட்டுக்கிட்டு இருந்தோம்.
சார், நீங்க இல்ல ஐயா, ரெண்டு நிமிஷத்துல ஸ்டாப் பண்ணிட்டீங்க.
நான் சொல்லி முடியறது, நான் சொல்லி முடியறது இந்த பக்கம் இடம் இருந்துச்சு, விட்டுக்கிட்டு இருந்தோம். இப்ப ஜாம் ஆகி போச்சு, நிப்பாட்டி வச்சிருக்கோம். வெயிட் பண்ணுங்க.
சரி சார், ஓபன் பண்ணி விட்டு இந்த ஓரமா அடிச்சு நிக்க போறோம்.
இங்க நிப்பாட்டுறதுனால தானே ரோடு ஜாம் ஆகுதுன்னு நாங்க நிப்பாட்டி இருக்கோம். பூரா ரோட்ல நிப்பாட்டி போயிட்டாங்க.
சரி, ஓகே ஓகே, சரி, விடுங்க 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 விடுங்க.
அதாவது நிப்பாட்டிட்டு சாப் இருங்க, சாப்பிட்டு வண்டி எடுத்துட்டு போயிட்டா பரவாயில்ல. என்ன பண்றாங்கன்னா வண்டியை நிப்பாட்டி பூட்டிட்டு போயிட்டாங்க ஏகப்பட்ட வண்டியை.
ஓகே ஓகே சார், நீங்க பண்ற மாதிரி சரி, நீங்க உங்களை லிஸ்ட் பண்ணல, நீங்க பண்ணீங்க.
ரோடு பூரா ரோடு பூரா ஜாம் ஆகி கிடக்கு.
ஓகே, உங்களை லிஸ்ட் பண்றேன் சார்.
நாங்க கடமை, நாங்க வேலை, எங்க வேலையை தான் நாங்க செய்யறோம்.
உங்களை லிஸ்ட் பண்ணல, ஓகே. சரி, உங்க லிஸ்ட் பண்ணல, ஓகே.
அதாவது ஃப்ரீயா நீங்க போகணும், ஃப்ரீயா வரணும், அதான் எங்களுடைய மோட்டிவ்.
உங்க லிஸ்ட் பண்ணல, நீங்க உங்க வேலையை பாருங்க. ஓகே, பண்ணுங்க.
இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பாப்போம்.
சரி, ஓகே ஓகே. எல்லாம் வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, வண்டி எடுங்க. தளபதிக்கே, தளபதி விஜய்க்கே, தளபதி விஜய்க்கே, தலைவர் தளபதி விஜய்க்கே.
அது அந்த பையன் போயிட்டான். தம்பி, ஏய் தம்பி, என்னாச்சு தம்பி பிரச்சனை? ஏதோ டிராஃபிக்.
இல்லை, இங்கே ஃபஸ்ட்டு எங்கள் வண்டி இப்படி வந்துருந்தோம். அவங்க வந்து அப்படியே போயிட்டு வர சொன்னாங்க. இங்கே வந்து என்ன அப்போ இந்த பக்கம் வழி இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு வண்டி போயிடுச்சு உள்ளே. அடுத்த வண்டி சாப்பாடு சொல்லிட்டு இந்த வண்டி வந்து உள்ளே விடல. அதுக்கோசரம் வந்து எல்லாம் வந்து கேட்டேன்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர்.
வெள்ளனே வந்துட்டீங்க. சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
இல்லை, இனிமேல் சாப்பிடணும் போயிட்டு. அதுக்கோசரம் ஒரு வண்டி மூணு இருந்துச்சு.
ஒரு வண்டி மட்டும் பிளாக் பண்ணிட்டாங்க.
அடுத்த வண்டி இங்கே போயிடுச்சு.
ஆமாம், இல்லை ஒரு வண்டி உள்ளே போயிருக்கு, ஒரு வண்டி மட்டும் பிளாக் பண்ணிட்டாங்க உள்ளே போகிறதுக்கு.
இங்க நிப்பாட்டிட்டு டோட்டலாவே அங்க வரைக்கும் பிளாக் பண்ணிட்டாங்க, உள்ள விடல.
ஆமாம், ஃபுல்லாக பிளாக் பண்ண அவங்க
ஏன்னா பாதி பதினோரு மணி வரைக்கும் வந்த வண்டி எல்லாம் உள்ள போயிருச்சு.
இப்படியே வந்தோம்.
வண்டி இவங்க தான் போய் ரிட்டர்ன் வர சொன்னாங்க. வர சொல்லிட்டு இங்கே பிளாக் பண்ணிட்டாங்க.
ஃபஸ்ட்டு இந்த பக்கம் வந்திருந்தோம். அடுத்து டூ டென் பண்ணி சொன்னாங்க. இப்படி ஃபஸ்ட்டு ஒரு வண்டி வெளியே போயிடுச்சு. அடுத்த வண்டி வரும்போது பாதி வண்டி மாட்டிட்டாங்க.
இப்போ வர திரும்ப அவங்கள வர சொல்லிட்டு பிளாக் பண்ணிட்டாங்க.
இப்போ இந்த வண்டியில இருந்து லாக் பண்ணனால எல்லாரும் சிக்கிட்டாங்க.
ஆமாம், எல்லாம் சரி.
இப்போ ஃபுல்லாவே நிறைய பேர் வந்து டோல்கேட்டுக்கு வெளியிலேயே வந்து வண்டி நிப்பாட்டிட்டாங்க.
இவங்க தான் பிளாக் பண்ணி அனுப்பிச்சாங்க, ரிட்டர்ன் வர சொன்னாங்க.
மேடம் ஃபுல் பிளாக்கு வந்தோம், திருப்பின்னு வந்தாங்க. திருப்பின்னு வந்தோடனே இங்கே கேட்டு போட்டாங்க.
பிளாக் பண்ணிட்டாங்க.
இங்க நிப்பாட்டிட்டனால ஃபுல்லா டோல்கேட் ஃபுல்லா அங்க.
ஆ.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. இவங்க வந்து எதுக்கு ஒன் வே போடணும்? இது ஓப்பன், ரெண்டுமே போடலாம்.
ஆமா, ஓப்பன்ல பேரிகார்டு வச்சுட்டாங்க.
நீங்க எதுக்கு பாரிக்கேட் போடணும்? யாருக்கு கேட்ட போட்டீங்க? அரசியலா உங்களுக்கு தேவையா? எதுக்கு தளபதிக்கு?
இங்க பாருங்க, ஆனா வண்டிலாம் போயிட்டு தான் இருக்கு.
எதுக்கு வண்டி தான் போயிட்டு இருக்க? எதுக்கு தான் போடுறேன்? இது விஜயை பார்த்து பயக்கிறீங்களா? தளபதி பார்த்து, டிவி கே பார்த்து பயக்கிறீங்களா? எதுக்கு வேணும் உங்களுக்கு தேவையில்லாத வேலை? எங்கள் வாட்டுக்கு நாங்கள் போயிட்டு தான் இது இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் இத்தனை வண்டி கிடக்குது, அஞ்சு பார்க்கிங் ஃபுல்லாக இருக்குது. யாரு யாருக்கு தேவை? யாருக்குமே தேவையில்லை. எங்கள் பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம், யாருக்குமே இல்லை. இவங்களையும் குத்து சொல்ல முடியாது. அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. நாங்கள் கண்டிப்பாக அவர் காவல்துறைங்கிறது கண்டிப்பாக அவர் வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல அவங்க அவங்க காவல்துறையை பொறுத்து.
அவரை குத்து சொல்ல முடியாது. அவர் இருக்கிற இடத்த
இல்ல நீங்க சொன்னீங்க குழந்தைங்க எல்லாம் சாப்பிடாம இருக்காங்க,
யார் இருக்க குழந்தைகளை வண்டியில் உட்காருக்க சாப்பிடவே இல்லை, யாருமே இருக்கு.
காலையில இருந்து என்ன சாப்பிடல,
காலையிலேருந்து மதியானம் ஆச்சு, மணி பன்னெண்டாச்சா, இந்நேரம் வரைக்கும் யாருமே சாப்பிடல. இதா பாரு என் தம்பி, இதா யாராச்சும் இருக்காங்களா கேட்டு பாரு, கேளு சொல்லு.
ஆமா, சாப்பிடலாமா?
எல்லாரும் இருக்காங்க, யாராச்சும் சாப்பிட்ருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, யாருமே சாப்பிடல.
பெண்கள்லாம் உள்ள இருக்காங்க.
ஏன் எல்லாரும் இருக்காங்க, ஃபுல் லேடிஸு, வண்டி ஃபுல்லாக லேடிஸு. நீங்கள் எதுவுமே பார்க்காம உங்கள் பாட்டுக்கு இதில் பார்க்க எதுக்கு யாருக்காக பண்ணுறீங்க நீங்கள்? அதான் வேற ஒன்றும் இல்லை, இது கிளியராக பண்ணி கொடுங்க. தலைவர் இது பண்ணியா?
ஃபைவ் மினிட்ஸ்ல சரி பண்ணி தரேன்.
ஆ கண்டிப்பாக அவர் சொல்லியாச்சு, காவல்துறை சொல்லியாச்சு, ஃபைவ் மினிட்ஸ் கம்மி சொல்லியாச்சு. ஆனால் அவர் குத்தம் சொல்ல முடியாது, அவரும் அவனுக்கு வேலை பார்க்குறாங்க, நம்ம குத்தம் சொல்லலை. அவர் கிளியர் பண்ணட்டும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
Thank you, thank you. News seven Thanthi.
ஆமா, இவங்க இவங்க நம்மளை எடுத்தோம்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு முன்னால நாங்க எடுத்துட்டு போலாம்ல.